சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈசா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போற்றுகின்ற பந்தள
அனைவரும் பாத்திரமாவரை கேட்டுக்கொள்கிறோம். இந்த பஜனை அன்னதான கட்டளையை திருமதி மணிமாறன் அனிருத்தியா அவர்கள் தமிழ் புதல்வன் லிங்க வர்சு 2 நாளைக்கு முன்னாடி அவருடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை முன்னிட்டு இந்த பஜனை அன்னதான கட்டளை ஏற்று நடத்தியுள்ளார்கள். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா வல்ல இறைவன் அவர்கள் குழந்தை இல்லத்தில் உள்ள குழந்தைகள் நல்ல கல்வி அறிவு பெற்று தொழில் முன்னேற்றம் அடைந்து சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யம் பெற்று அவரும் அவர் குடும்பத்தாரும் பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் எந்த நோய் நொடியின்றி நீண்டோடு வாழ வேண்டுமாகவும், பஜனைக்கு வந்த பக்தர்கள் அனைவருக்கும் இந்த பலன் அனைத்தும் கிடைக்க வேண்டுமாகவும் எல்லா வல்ல இறைவனை அனைவரும் மனதார நினைத்து ஒரு 3 கூட்டு பிரார்த்தனை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் ஸ்ரீ ஹரிஹர சுனானந்த சிவனையப்ப சுவாமியே சரணமையப்பா. அந்த உத்தமன் பேர்வாடி நாங்கள் நம் பாவைக்கு சாத்தி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து பொங்கு பெருஞ்சன்னலோடு கயல்வகள் பூங்கொலை போதில் ஒருவண்டு கண்படுப்ப தேகாதை உட்டிருந்த சீர்த்தமுளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வல்லல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தீரூரின் பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தீரூரின் பாவாய். வான்மீல் வளாத மலைவளம் சுரக்க மன்னன் பொன்முறை அரசு செய்க குறைவிலாத வீர்கள் வாழ்க நான்முறை அரங்கம் ஓங்க நற்றவம் மேல்மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லா வல்ல இறைவன் கலியுகாதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவ ஐயன் ஐயப்பன் அருளாசியோரை பல்லாண்டு பல நூற்றாண்டாக நீரோடி வாழ வேண்டும் என்றும் அவர் மறவாத மரம் கொடுக்க வேண்டும். சுவாமி சரணம். லவுல் கரும்பு எடுத்துட்டு போயிட்டீங்களா? சுவாமியே அன்னதான பிரபுவே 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 சுவாமியே ஓம் ஸ்ரீ ஹரிஹர சுனானந்த சித்தனையப்ப சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.